வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டில் ஒரு அருமையான பூமிங்க. நம்ம கிணத்துக்கடவு ஏரியாலே யாரும் கொடுக்க முடியாத ரேட்டில் ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது ஒரு ஏக்கர் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணு லட்சம் தாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குங்க. இது உடனடி கரையினா உங்களுக்கு இன்னுமே ரேட்டு நான் கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக வெறும் நாலு கிலோமீட்டருங்க. சூலக்கல் ஏரியாவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பூமி பிடிச்சிருந்தா நீங்கள் நேராக வந்து பாருங்கள். பூமி நேராக காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடி கிரைனா நான் சொன்ன மாதிரி தாங்க. ஏக்கர் அறுபத்தி மூணு லட்சத்துலேருந்து உடனே உங்களுக்கு உடனே கிரைனா கண்டிப்பாக ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து கண்டிப்பாக பாருங்கள்.
இந்த பூமி பொறுத்தளவு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குங்க. கேட்டு எல்லாமே கா பண்ணி வச்சுருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. கூடவே ஜல்லி கலந்துருக்குங்க. நீங்கள் இதில் தென்னம்பிள்ளை போடணுன்னா உங்களுக்கு அருமையாக தென்னம்பிள்ளை வந்துட்டு அருமையான காப்பில் வருங்க. சுற்றியும் பார்த்தீங்கனாலும் தென்னை மரத்தோட தான் அருமையாக இருக்குது பாருங்கள். அதனால் இதில் தென்னை வச்சிங்கன்னா விவசாயத்துக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தென்னை வாழையுமே வச்செடுக்கலாங்க. இதில் ஈபி பார்த்தீங்கன்னா கம்பம் உள்ளே இருக்குங்க. ஈபி கம்பம் நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் எடுத்து ஒரு போரை போட்டால் தென்னம்பிள்ளை வச்சுட்டேன்னு வைங்க, சூப்பரான அருமையான ஒரு பூமிங்க. இது ரேட்டு நான் சொன்ன மாதிரி தாங்க. கண்டிப்பாக அறுபத்தி மூணு லட்சம் உடனடி கிரைனா ஏக்கர் அறுபத்தி மூணு லட்சம் சொல்லியிருந்தேன். உடனடி கிரைனா கண்டிப்பாக இதுலேருந்து ரேட்டு நான் உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.